நீங்க கோயம்புத்தூர்ல எங்க செக் பண்ணாலுமே இங்க உங்களால ஒரு ஐயாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா ஒன்றரை சென்ட் இடம் வாங்கிக்கலாம்.
ஓ
ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா ரெண்டே முக்கால் சென்ட் இடம் வாங்கிக்கலாம். இல்ல உங்களுக்கு வீடா தான் வேணும்னா சிங்கிள் பெட்ரூமுக்கு ரெண்டுல இருந்து மூணு லட்ச ரூபாய் முன்பணம் வேணும். கையில மாசம் இஎம்ஐ பதிமூணுல இருந்து பதினாலாயிரம் ரூபாய். இல்ல டபுள் பெட்ரூமா கட்டுறீங்கன்னா அதே முன்பணத்துல ஒரு பதினெட்டு பத்தொன்பதாயிரம் ரூபாய் வரும். கோயம்புத்தூர் நான் சவாலாவே சொல்றேன், எங்கேயுமே வாங்க முடியாது. இதுல வந்து நிறைய டெவலப் பண்ற ரோடு பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரோடு, டிரைனேஜ்லாம் காங்கிரீட்லேயே பண்ணிருக்கோம். ஃபுல்லி காம்பவுண்ட் போட்டு முன்னாடி என்ட்ரன்ஸ்ல பெரிய கிராண்டான ஆர்ச் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
சைட் வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு. ஸ்கூல் வந்து நவபாரத் இருக்கு, விவேகானந்தா இருக்கு. நம்ம ப்ராஜெக்ட்ல இருந்து ஒரு சிக்ஸ் டு செவன் கிலோமீட்டர்ல பெரிய ப்ராஜெக்ட், ஒரு மெகா ப்ராஜெக்ட் ரெடி ஆகிட்டு இருக்க இடத்துல நாலரை லட்ச ரூபாய்க்கு நீங்க இடம் வாங்குனீங்கன்னா அப்ரிஷன் ஆகுமா ஆகாது?
நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்துட்டு அதிகமான பட்ஜெட்ல தான் ஃபிளாட் போடுறீங்க, கம்மியான பட்ஜெட்ல ஃபிளாட் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் ரோடை ஒட்டினா மாதிரி இவ்வளோ பிரம்மாண்டமான சைட்டு கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சைட் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, இதோட பட்ஜெட் எவ்வளோ இருக்க போகுது, முன்பணம் எவ்வளோ கட்டணும், இஎம்ஐ எடுக்கிறவங்களுக்கு என்னென்ன ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைல் எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக சரவணன்னா எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன்.
ஓகே,
ஃபர்ஸ்ட் வந்துட்டு நிறைய பேர் சொன்னாங்க பட்ஜெட் ஹையான பிளாட் தான் கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க எல்லாருமே போடுறாங்க, பட்ஜெட்ல போட மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னாங்க.
ஆ போடுறாங்க. ஆமா, கண்டிப்பா இந்த ப்ராஜெக்ட் நீங்க கேட்டதுக்கு உடனே நம்ம அந்த வீடியோ போடுறோம்.
இந்த வாட்டி
இது சைட்டு லான்ச் இன்னைக்கு தான் பண்றோம். சோ அதனால நீங்க உடனே வந்தீங்கன்னா நல்ல சைட்டா பார்த்து புக் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா.
முதல்ல இந்த சைட்டினுடைய பட்ஜெட்டை சொல்லிடுறேன். இங்க உங்களால ஒரு ஐயாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா ஒன்றரை சென்ட் இடம் வாங்கிக்கலாம்.
ஓ
ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா ரெண்டே முக்கால் சென்ட் இடம் வாங்கிக்கலாம். இல்ல உங்களுக்கு வீடா தான் வேணும்னா சிங்கிள் பெட்ரூமுக்கு ரெண்டுல இருந்து மூணு லட்ச ரூபாய் முன்பணம் வேணும். கையில மாசம் இஎம்ஐ பதிமூணுல இருந்து பதினாலாயிரம் ரூபாய். இல்ல டபுள் பெட்ரூமா கட்டுறீங்கன்னா அதே முன்பணத்துல ஒரு பதினெட்டு பத்தொன்பதாயிரம் ரூபாய் வரும். ட்ரிபிள் பெட்ரூம் வேணும், டியூப்ளெக்ஸ் வீடா கட்டுனீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் இஎம்ஐ. இந்த இஎம்ஐ நீங்க கோயம்புத்தூர்ல எங்க செக் பண்ணாலுமே இந்த பிரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளா இருக்குங்க. இது வந்து ஒரு பதினெட்டு ஏக்கர் மெகா டவுன்ஷிப்க்குனா. இந்த ப்ராஜெக்ட் எங்க இருக்குன்னா கோயம்புத்தூர் அன்னூர் டு புளியம்பட்டி ரோட்ல ஒரு பெரிய டவுன்ஷிப்பா பண்ணிருக்கோம். இதுல வந்து நிறைய டெவலப் பண்ற ரோடு பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரோடு, முப்பது அடி ரோடு, அப்புறம் ஆ தாராளமா போகலாம்.
ரெண்டு எஸ்யூவி காரே போலாம் போல.
அதே மாதிரி ரோடு எல்லாமே டிரைனேஜ்லாம் காங்கிரீட்லேயே பண்ணிருக்கோம். ஃபுல்லி காம்பவுண்ட் போட்டு முன்னாடி என்ட்ரன்ஸ்ல பெரிய கிராண்டான ஆர்ச் கொடுத்துருக்கோம்.
ஓகே
சைட் வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு. ஸோ இங்க இருக்கிற இன்னைக்கு நார்மலா கோயம்புத்தூர்ல இடம் வாங்குங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கு. இப்ப நீங்க நார்மலா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஒரு ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா அதுல ஒரு பத்து பேருக்காவது கோயம்புத்தூர்ல இடம் வாங்கணுங்கிற ஆசை இருக்கு. ஸோ கோயம்புத்தூர்ல ஏன் இடம் வாங்கணுங்கிற ஆசை இருக்குன்னா இன்னைக்கு ஃபியூச்சர்ல இன்னைக்கு இருக்கிற சினாரியோல நிறைய development, school, college, I T company developments இருக்கு. ரெண்டாவது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், கிளைமேட் நல்லா இருக்கும். அந்த சிறுமுகை, கோயம்புத்தூர், அன்னூர், ஊட்டி இந்த கிளைமேட் எல்லாம் சூப்பரா இருக்கும். ரெண்டாவது இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து நீங்க எங்க வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். திருப்பூர் போகலாம், கோயம்புத்தூர் அன்னூர் ரோடு வழியா கோயம்புத்தூர் ஏர்போர்ட் போய்க்கலாம். எல்லா பக்கமே கனெக்டட் ரோடு இருக்கு. சோ இந்த பட்ஜெட் மட்டும் தான் உங்களுக்கு கோயம்புத்தூர்ல வீடு தேடிட்டு இருந்தீங்கன்னா நிறைய இடத்துல நீங்க பாத்துருக்கலாம். உங்களுடைய பட்ஜெட்டை தாண்டி போயிருக்கலாம், உங்களால இஎம்ஐ அஃபோர்டபுள் பண்ண முடியாம இருந்திருக்கலாம். பட் இருந்தாலும் இந்த மதுரம் ப்ராஜெக்ட்டை ஒரு டைம் விசிட் பண்ணி பாத்துருங்க. இந்த பட்ஜெட்ல நீங்க வேற எங்க பார்த்திருந்தாலும் இது ஒரு சூப்பரான கம்யூனிட்டி.
கண்டிப்பா.
ஐயாயிரம் ரூபாய் இஎம்ஐங்கிறதும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் இஎம்ஐங்கிறது எல்லாருனாலையும் முடியக்கூடிய ஒரு பட்ஜெட்.
ஆமாம்.
அதனாலதான் இந்த ப்ராஜெக்டை நம்ம லான்ச் பண்ணும்போதே உங்க சேனல்ல போட சொல்றோம். நிறைய பேர் வரும்போது இந்த சைட் முடிஞ்சிருச்சு. பட் ஆனால் இப்ப நம்ம போட்டதுல இருந்தே நிறைய பேர் புக்ஸ் வந்துரும், புக்கிங் வந்துருவாங்க. ஏன்னா இந்த பிரைஸ் எல்லாருனாலையும் அஃபோர்டபுள் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வீட்டுல ரெண்டு பேர் மூணு பேர் ஒர்க் பண்றாங்கன்னா ஒருத்தருடைய சேலரியா இந்த இஎம்ஐக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஃபியூச்சர்ல உங்களுடைய தலைமுறைக்காக உங்களுடைய குழந்தைகளுக்காக ஒரு பெரிய அசட், பெரிய சொத்தா இது மாறி இருக்கும். அதை நான் கண்டிப்பா சொல்ல முடியும். ஏன்னா கோயம்புத்தூர்ல இனி ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல இந்த நாலரை லட்ச ரூபா ஒரு சென்ட் ரேட்டுங்கிறத காதுல கூட கேட்க முடியாது. இது ஒரு லாஸ்ட் சான்ஸ், மறக்காம விசிட் பண்ணி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு அது புரியும்.
அப்பா, இந்த இடத்துல வந்து தண்ணி வசதிங்கிறது எப்படிண்ணா இருக்கு?
ஆனா கண்டிப்பா நீங்க வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் சாயில் பாருங்க, நல்லா ரெட் சாயிலுங்க. நாம போர் போட்டு டேங்க் கட்டியிருக்கோம்.
ஆமாண்ணா. ஓ
ஒரு எழுபது லிட்டர் டேங்க் கட்டி எல்லா வீட்டுக்கும் வாட்டர் பைப் லைன் கொடுத்துருக்கோம். நீங்க இண்டிவிஜுவலா போர் போட்டாலுமே ஒரு நூறு நூத்தி ஐம்பது அடியில தண்ணி இருக்கு.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
ஏன்னா பக்கத்துல பாத்தீங்கன்னா ஃபுல்லா தோட்டம் இருக்கிற ஏரியா தான்.
அப்பா நல்ல கிரீனரிஸாக இருக்கு.
ஸோ இங்க கிரவுண்ட் வாட்டர் கிரவுண்ட் வாட்டர் சூப்பரா இருக்கும். அது இல்லாம நம்ம வீடு கட்டி டாக்ஸ் போடும்போது டிடிசிபி அப்ரூவல் இருக்கு, நல்ல தண்ணி கனெக்ஷன் உள்ள கொடுப்பாங்க. அது ஒரு தொந்தரவு இருக்காது.
ஆ சூப்பர்ண்ணா, சூப்பர்.
ஆமாங்க.
இப்போ வீடும் கட்டிடலாம், இடமும் வாங்கிடலாம். இந்த ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல் ஒர்க்கு.
ஆனா இப்ப நார்மலா வந்து இங்க இங்க இருந்து பக்கத்துல நம்ம ஊருக்குள்ளே மொண்டிபாளையம்னு ஊர் சொல்லுவாங்க, அதுக்குள்ள ஒரு இண்டஸ்ட்ரியல் கம்பெனி இருக்கு. ஸ்கூல் வந்து நவபாரத் இருக்கு, விவேகானந்தா இருக்கு. எல்லாமே ஒரு டென் டு பிப்டீன் மினிட்ஸ்ல ரீச் பண்ற மாதிரி இருக்கு. அதே மாதிரி நீங்க ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு வச்சீங்கன்னா இப்ப நம்ம Tiruppur road connected bypass road போயிட்டீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல நிறைய இண்டஸ்ட்ரியல் டெக்ஸ்மோ கம்பெனி இருக்கு. சோ அங்க போய் நம்ம வேலைக்கு போய்க்கலாம். ஏன்னா ஒருத்தர் வீடு வாங்கணும் இடம் வாங்கணும்னா அவங்க குழந்தைகளை படிக்க வைக்கிற ஸ்கூல்ஸ், அப்புறம் அவங்களுக்கு வருமானம் வர்ற மாதிரி ஒரு கம்பெனிஸ் இருக்கணும். சோ அது எல்லாமே ஒரு டென் டு பிப்டீன் மினிட்ஸ்ல ரீச் பண்ற மாதிரி இருக்கு.
ம்
எனக்கு தெரிஞ்சு என்னன்னா நீங்க வந்து வீடு இப்போதைக்கு கட்டாட்டாலும் ஒரு இடமா கூட வாங்கி, ஏன்னா இந்த பிரைஸ்ங்கிறது தான் உங்களுக்கு வந்து பெரிய மிகப்பெரிய ஆஃபர், ஒரு வாய்ப்புன்னு நான் சொல்ல முடியும்.
ஆமாம்.
அதனால இந்த பிரைஸ்ல இவ்வளவு அம்யூனிட்டிஸோட ஒரு சைட் இருக்குது, லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வாங்கி. சார் இந்த சைட் வந்து பதினெட்டு ஏக்கருமே டிடிசிபி ரெரா அப்ரூவோட லான்ச் பண்ணிருக்கோம். சோ உங்களுக்கு லீகல் எல்லாமே பக்கவா இருக்கும். நம்ம ஒரு சைடு லீகல் கிளியரன்ஸ் பார்த்திருக்கோம், நம்ம கிட்ட லோன் பண்ற பேங்கிங் சைடு பார்த்திருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச லாயர்ஸை வச்சு நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாம் சாட்டிஸ்ஃபைடா இருந்தா தான் ரெஜிஸ்ட்ரேஷன் மூவ் பண்ணுவோம். ஆமா சார், ஆக்சுவலி வந்து டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இது பதினெட்டு ஏக்கருங்க.
மொத்தம் எத்தனை ஃப்ளாட்டுண்ணா இந்த இடத்துல?
பதினெட்டு ஆமாங்க, பதினெட்டு ஏக்கருமே நம்ம எப்படின்னா ஒரு ஐநூறுல இருந்து அறுநூறு பிளாட்டை நம்ம ஃபேஸ் ஒன் டூவா பிரிச்சிருக்கோம்.
பதினெட்டு ஏக்கர்.
நம்ம அதுல என்ன மாதிரி சைட்ஸ் வேணாலும் பார்த்துட்டு.
ஓகே, இது நம்ம வீடாக கொண்டு போகும்போது டூ பிஹெச்கே என்னென்ன ரேட் வருது?
ஆனா டூ பிஹெச்கே நார்மலா இங்க ஒரு ரெண்டே முக்கால் சென்ட்ல பண்ணீங்கன்னா ஒரு இருபத்தி எட்டு லட்ச ரூபா வருங்க.
இருபத்தெட்டு லட்சத்துக்கே பண்ணிடலாம்.
இருபத்தெட்டு லட்ச ரூபா, ஒரு ரெண்டுல இருந்து மூணு லட்ச ரூபா முன்பணம், ஒரு பதினெட்டுல இருந்து இருபது ரூபாய்க்குள்ள இஎம்ஐ, இருபது ரூபாய்க்குள்ள இஎம்ஐ வரும்.
பதினெட்டுலேருந்து இருபது ரூபாக்குள்ள இஎம்ஐ இருக்குது.
நார்மலா இப்போ நம்ம ஒருத்தர் வாடகை வீட்டுல இருந்தாங்கன்னா பத்தாயிரம் ரூபா வாடகை, கூட ஒரு பத்தாயிரம் ரூபா போட்டா நம்ம இஎம்ஐ கட்டிக்கலாம்.
இஎம்ஐ டேலி பண்ணுறதும் ஒரு சில ஆப்ஷன் சொன்னீங்க.
ஆமாமா, இஎம்ஐ வந்து எப்படின்னா இப்ப நிறைய பேருக்கு வந்து லோன் வாங்கும் போது இருக்கிற பயமே என்னன்னா நம்ம வாங்குற லோனுக்கு ஏகப்பட்ட வட்டி வந்துரும் அப்படிங்கிற பயம் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனோம்னா ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி ஒரு கஸ்டமர் வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் இஎம்ஐங்க இருபத்தஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்லும்போது இருபத்தஞ்சு வருஷம் இன்ட்டு பதினெட்டாயிரம் போட்டாரு.
ஆமாம்.
அவர் போட்டு பார்த்துட்டு சார் நான் இருபது லட்சம் வாங்கியிருக்கேன், நாற்பத்தெட்டு லட்சம் வட்டி கட்டுறேன் அப்படி கால்குலேஷன் போடாதீங்க. அப்படி ஒரு கால்குலேஷன் நீங்க போடுற ஆளா இருந்துச்சுன்னா லைஃப்ல நம்ம லோனுங்கிற ஆப்ஷனுக்கே போக முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த லோனை நம்ம இருபத்தஞ்சு வருஷம் லோனை எப்படி சீக்கிரமா ஒரு ஏழு வருஷத்துல எட்டு வருஷத்துல க்ளோஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு நிறைய ஆப்ஷன் இருக்கு. நீங்க வாங்க. பார்ஷியல் க்ளோஸ்னு ஒன்னு இருக்கு, ஃப்ரீ க்ளோஸ்னு ஒன்னு இருக்கு. உங்களோட இஎம்ஐ கட்டினது போக ஒரு சின்ன அமௌண்ட்டை நீங்க டேரக்டா பிரின்சிபல்ல கட்டினீங்கன்னா உங்களோட இருபத்தஞ்சு வருஷம் லோன் ஒரு ஏழு வருஷம் முடிஞ்சிடும். ஏழு வருஷம் கழிச்சு இஎம்ஐ முடிஞ்ச உடனே நீங்க கட்டின இஎம்ஐ, அதாவது அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் இஎம்ஐ எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி வச்சுக்கோங்க.
கண்டிப்பா
ஏழு வருஷம் கழிச்சு நீங்க வாங்கின பிளாட்டினுடைய ரேட்டையும் கால்குலேட் பண்ணி பாருங்க. இடத்துடைய ரேட்டு பத்து லட்ச ரூபா கூட தான் இருக்கும்.
கண்டிப்பா.
அப்போ அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க மிஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது ஒரு அதை விட ஒரு தவறான விஷயம் எதுவுமே கிடையாது. தவறாம நீங்க இதை விசிட் பண்ணி பாருங்க. ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ரெண்டே முக்கால் சென்ட் இடம் கோயம்புத்தூர், நான் சவாலாவே சொல்றேன், எங்கேயுமே வாங்க முடியாது.
ஒன்பதாயிரத்தி ஐநூறு.
இன்னைக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்கிறது நீங்க ஒரு பைக் வாங்கினா இஎம்ஐ வருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கினா ஒன்பதாயிரத்தி ரூபாய் இஎம்ஐ. அது போக இப்ப நார்மலா நீங்க வந்து ஒரு நகை சிட்டு போடுறாங்க, ஃப்ரிட்ஜ் வாஷ் மிஷின் வாங்குறதுக்கா சிட்டு போடுறாங்க. அந்த மாதிரி சிட்டு இன்னைக்கு ஏழு ரூபா எட்டு ரூபா போடுறாங்க. அதை நான் என்ன சொல்றேன்னா அதுவெல்லாம் முக்கியம் தான். நான் நம்ம வாழ்றதுக்கு நம்ம சொந்தமா ஒரு வீட்டுல இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும்ல, அதுவும் இந்த மாதிரி கம்யூனிட்டிக்குள்ள.
ம்.
நாளைக்கு நம்ம வாடகை வீட்டுல இருந்துட்டோம், நம்மளுடைய குழந்தைகள் சொந்த வீட்டுக்கு வரணும்னு நம்ம நினைச்சோம்னா ரெண்டே முக்கால் சென்ட் இடத்துக்காக அதை இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஒரு இஎம்ஐ ப்ராப்பரா கட்டுங்க. ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் முடிச்சுட்டு வெளியில வந்துடலாம்.
ஆனா எல்லாமே கரெக்டாக தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா.
ஆனா ஒன்னே முக்கால் சென்ட் ரெண்டே முக்கால் சென்ட்டுன்னு சொல்றீங்க.
ம்
இதோட வேல்யூ அப்ரிசியேஷனுங்கிறது எப்படிண்ணா இருக்கும்?
இல்ல கண்டிப்பா இப்போ வந்து நம்ம சேனல்ல பாத்துட்டு இருக்க வியூவர்ஸ் எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம ஒரு சைட் வாங்குறோம் அப்படின்னா அந்த சைட்டோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகணும்னு தான் நினைப்பாங்க, அந்த ஏரியா டெவலப் ஆகணும்னு தான் நினைப்பாங்க.
கண்டிப்பா.
பட் இந்த சைட் மதுரம் சைட் வந்து டெஃபினெட்லி நல்ல அப்ரிஷன் ஆகும். நான் அதை ஏன் சைட்டை சொல்றேன்னா, நம்ம ப்ராஜெக்ட்ல இருந்து ஒரு சிக்ஸ் டு செவன் கிலோமீட்டர்ல ஒரு பெரிய சிப்காட் ஒன்னு நம்ம கவர்மெண்ட்ல இருந்து ப்ராஜெக்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதோட டோட்டல் ஏரியா ஆயிரத்தி அறுநூறு ஏக்கருங்க. ஸோ ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு ஒரு ஒன் ஒன்னுல இருந்து ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆயிரும். மினிமம் ஒரு பத்துல இருந்து இருபதாயிரம் பேர் ஒர்க் பண்ணுவாங்க.
ம்
நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு நீங்க செக் பண்ணணும்னா கூகுள்ல போய் அன்னூர் கோயம்புத்தூர் அன்னூர் சிப்காட் லொகேஷன் போடுங்க. அதுல ஒரு ரெண்டு மூணு ஏரியா பேர் கொடுத்திருப்பாங்க.
ம்
அந்த ஏரியாவையும் நம்ம மதுரம் ப்ராஜெக்டோட லொகேஷனையும் கனெக்ட் பண்ணி பாருங்க, எத்தனை நிமிஷம் எவ்வளவு தொலைன்னு சொல்லிட்டு. சோ அப்படி ஒரு பெரிய ப்ராஜெக்ட், ஒரு மெகா ப்ராஜெக்ட் ரெடி ஆகிட்டு இருக்க இடத்துல நாலரை லட்ச ரூபாய்க்கு நீங்க இடம் வாங்குனீங்கன்னா அப்ரிஷன் ஆகுமா ஆகாது?
ம். கண்டிப்பா ஆகும்.
டெஃபினெட்லி ஆகும்.
கண்டிப்பா.
அப்போ அந்த சிப்காட் ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணிட்டாங்கன்னா இங்கேயே எட்டுல இருந்து பத்து லட்ச ரூபா வரும். அப்போ நம்ம இயர்லியரா நம்ம அந்த ப்ராஜெக்டை விசிட் பண்ணி ஒரு ப்ராஜெக்டை வாங்கிட்டோம், ஒரு இடத்த வாங்கிட்டோம்னா நம்ம சேஃபர் சைட்.
ம்.
நம்ம கோயம்புத்தூர்ல நிறைய இடத்துல நீங்க விசிட் பண்ணி பார்த்தாலும் நிறைய இடத்து பேருக்கு வாங்கணும்னு ஆசை இருந்தாலும் அவங்களுடைய பட்ஜெட் அஃபோர்டபுள் பண்ண முடியாத இடத்துல நிறைய இருக்கு. அதனால இந்த ப்ராஜெக்ட் எல்லாருனாலையும் வாங்க முடிய ப்ராஜெக்ட். நீங்க கையில சம்பளம் வாங்கலாம், அக்கௌண்ட்ல சேலரி வாங்கலாம், பிசினஸ் பண்ணி ஐடி இருக்கலாம், ஐடி இல்லாம இருக்கலாம். ஒரு சின்னதா உங்களால இஎம்ஐ கட்ட முடியுங்கிற நீங்க ஒரு மன தைரியத்தோட ஒரு சைட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா ஒரு பிளாட்டை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சோ அந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆயிருச்சுன்னா இங்க பிரைஸே நான் சொல்றது ரொம்ப ரொம்ப கம்மி, எட்டுல இருந்து பத்து லட்ச ரூபா வந்துரும். அப்ப இப்ப கொடுக்கறது ஃப்ரீ லான்ச்சிங்ல நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
அடேங்கப்பா. ம். இந்த ஆஃபர் வந்து தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ணன் சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், இன்னைக்கு இந்த ரேட்டுக்கு விட்டுட்டா நாளைக்கு நீங்க வாங்கவே முடியாது.
கண்டிப்பா இது கடைசி சான்ஸ் தான் சொல்ல முடியும். பட் இதை விட பிரைஸ் கம்மியா கிடைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி டெவலப்மெண்டோட கிடைக்குமாங்கிறதுன்னா கொஸ்டின் மார்க்.
வெறும் பூமியா வேணா கிடைக்கலாம்.
ஏன்னா கண்டிப்பா கிடைக்கும், பூமியா கிடைக்கும். இப்ப எக்ஸாம்பிள் சொல்ல போனா தார் ரோடு இருக்காது, ட்ரைனேஜ் இருக்காது, சேஃப்டிக்கு காம்பவுண்ட் வால், இவ்வளவு டெவலப்மெண்ட் பண்ணி இந்த பிரைஸ்ல இனி ஒரு காலத்துல விற்க முடியாது சார். நீங்க பதினெட்டு ஏக்கர்ல பெரிய டவுன்ஷிப்ல வாங்கும்போது நிறைய பேர் வீடு கட்டுவாங்க, நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்குவாங்க. நம்மளோட வேல்யூ கண்டிப்பா அப்ரிஷன் ஆகிட்டே தான் இருக்கும். இதே ஏரியாவுல கம்மியா விற்கிறவங்களும் இருக்கிறாங்க. அங்க அந்த டெவலப்மெண்ட் இருக்கான்னு செக் பண்ணிட்டு நம்ம கிட்ட வாங்க.
சூப்பர்.
நம்மளே அதான் சொல்றோம், சின்னதா ஒரு டோக்கன் அட்வான்ஸ் பண்ணுங்க, நியர்பை லொகேஷன்ல ரேட் செக் பண்ணுங்க, ஓகேன்னா நம்ம கிட்ட அட்வான்ஸ் கொடுத்து லீகலா பார்த்துட்டு கரையம் பண்ணி.
ஸோ இந்த வாய்ப்பு வந்து நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான். சாரோட நம்பர் வந்து கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும். கண்டிப்பா டெஃபினட்டா கால் பண்ணுங்க. கோயம்புத்தூர்ல எங்க இருந்தாலும் பிக்கப் அண்ட் ட்ராப், சைட் விசிட் இருக்கு.
ஆமா, கண்டிப்பா பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம், அவசியமே கிடையாது.
பக்காவா நீங்க அலைய வேண்டிய அவசியமே கிடையாது.
நம்ம கோயம்புத்தூர்கிட்ட இது இல்லாம ஒரு ஏழு எட்டு இடம் Mettupalayam road, Pollachi road, Trichy road, Avinashi ரோடுலாம் இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிற ப்ராஜெக்டே ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ் இந்த ப்ராஜெக்ட் தான். அதனாலதான் நம்ம லான்ச் பண்ணும்போது இந்த பிரைஸ் போடுறோம். நீங்க வாங்கினாலும் வாங்காட்டாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, சொந்தக்காரங்களுக்குலாம் இதை ஷேர் பண்ணுங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம வந்து தவறான விஷயத்தையோ இல்ல தேவையில்லாத விஷயத்தையோ நம்ம ஷேர் பண்ண சொல்லல. வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம் சொந்த வீடு, சொந்த இடம், அதுவும் கோயம்புத்தூர்ல வாங்குறதுக்காக இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண சொல்றோம். மறக்காம உங்களுக்கு தேவைப்படாட்டாலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க இதே ஏரியாவில் எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்க கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸை கேட்டுக்குங்க. ரேட் என்ன, எங்க இருக்கு, எப்படி வாங்கலாம், எவ்வளவு இஎம்ஐ கட்டலாம், எல்லாத்தையும் டீட்டெயிலா கேட்டுங்க. நல்ல சைட்டா புக் பண்ணிக்கங்க. VS ULTIMATE மூலம் ஒரு நல்ல சொத்தை நம்ம மதுரம் சைட்ல வாங்குறதுக்கு வாழ்த்துக்கள்.
ஸோ கைஸ், இது மாதிரியான வீடியோஸ் நீங்க ரெகுலராக பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய். ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
Thank you அண்ணா, ரொம்ப நன்றி. வாங்க.